இப்படி பேசாதடி.
பொறுமை பொறுமையா பேசு.
இந்த மாதிரி ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு ஒரு இப்ப நீ என் பொண்டாட்டி நோய், ஒரு பேச்சுக்கு
யோ
பேச்சு பேச்சுக்கு
நீ என் பொண்டாட்டி நோய், உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்து பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரேன்.
பொறுமை பொறுமை.
கல்யாணம் பண்ணிட்டு நொய்யு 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 நொய்யுன்னு பேசுன்னு வச்சுக்க, ஆம்பளை சொல்லுவேன் சனியை முடிச்ச கண்டார ஒளி மாதிரி எங்கிட்ட இருந்தா கட்டிட்டு வந்து இந்த சனியை முடிச்சவளை நொய்யு நொய்யுன்னு போயிட்டு அள்ள கொடுக்குறாடா.
சரி.
இவளை கட்டினதுக்கு பேசாம சாமியாரை தெரிஞ்சுக்கலாம்டா.
ஆ
இந்த உலகத்துல ஆம்பளை பூரா நிம்மதியா இருக்குன்னு நினைச்சிரியா?
ஏன் அப்புறம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, எவ்வளவு ஜாலியா இருக்கீங்க, நிம்மதி இல்லாம இருக்கீங்களா?
நீ நல்லா சொகுசா யாருக்குமா? ஏய்
எப்பப்பதான் குடிச்சிட்டு எவ்வளவு போதில் ஜாலியா சுத்திட்டு தெரியுறீங்க. நாங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? உங்க அம்மா அப்பா பாத்துக்கிறோம், உன் அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், உன் அண்ணன் தம்பியை படிக்க வைக்கிறோம், நீ பெத்த பிள்ளைய நாங்க படிக்க வச்சோம் காப்பாத்துறோம், ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா, இந்த மத ஊட்டியே என்ன பொன்னாச்சி அம்மனா?
நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
பொன்னாச்சி அம்மனா?
பொன்னாச்சி அம்மனா?
பொன்னாச்சி அம்மன் தானப்பா? பொன்னழகி அம்மன், பொன்னழகி அம்மன் தானே? ஐயோ ஐயோ, இந்த மத ஊட்டியில பொன்னழகி அம்மன் இருந்தா இவளை கேளுவே.
என்ன உன் பிரச்சனைப்பா? ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
சண்டாளி மக பொய்ய பச்சை பொய்யா சொல்றாடா சண்டாளி மக. என் அம்மா அப்பா வச்சு காப்பாத்துறான், என் தங்கச்சியை கட்டி கொடுக்குறாளாம், என் அண்ணன் தம்பிக்கு அப்படியே புளி தடவி அப்படியே வெஞ்சனை இதுல வச்சு கொடுக்குறாளாம். அடி சண்டாளி மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த ஒரே மாசத்துல அந்த குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு போடுற. தனி கொடுத்து போகணும், நீ என்னோட வரியா இல்ல நான் எங்க அப்பா வீட்டுக்கு போவா அப்படின்னு பெட்டி சூட் கேஸை தூக்கிட்டு போயிடுறேன். எந்த குடும்பத்துல இன்னைக்கு ஒற்றுமையா பூரா கூட்டு குடும்பம் வாழுது சொல்லுவா அப்பா பீத்தச்சிருக்கி.
எந்த குடும்பத்தை? பீத்த பயல.
என்ன தடி வாழ்ந்த, என்ன தடி வாழ்ந்த?
அடா பீத்த பயல, நீ எல்லாம் எங்க பொண்டாட்டி பிள்ளைக்கு சம்பாரிச்சு போடுற?
இங்க பாரு,
நீ
ஆம்பளை குடிக்கிறான் குடிக்கிறான் நீ சொல்றல்ல.
குடிக்கிற பையதான்.
ஏய், ஆம்பளை எல்லாருமே குடிக்கிறது எதுக்கு குடிக்கிறாரு?
எதுக்கு குடிக்கிறதுக்கு?
வேணும்னே விஷத்தை குடிக்கிறதா?
போதையில மிதக்கிறதுக்கு.
சில பெண்டாட்டிகள் தொல்லை தாங்க முடியல. நிறைய பேர் பெண்டாட்டியை கட்டி வாழல, பூரா பிசாசுகளையும் பேய்களையும் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஏ நானா அதுதான்.
அந்த நீ கொடுக்குற டார்ச்சர்ல பேசாம ஒரு கட்டிங்க போட்டாது.
ஐயோ என்னமோ ஆச்சு.
இந்த காசி மச்சானி இந்த முத்துராசன் கேளு, ரெண்டு பேரும் குடிக்கிறதுக்கு காரணம் என்ன? நல்லா குடிக்கிறீல்ல, இவ கேட்கறாள், நாக்க பிடிக்கிற சாகுற மாதிரி கேட்கறாள்.
ஐயோ ஏன்டா கல்யாணம் பண்ண?
கேட்கறியாடி சண்டாளி மகனே, யாரை தேடி குடிக்கிறான்? உன்னைய மாதிரி ஒரு பெண்ணடி, அடி உன்னைய மாதிரி பெண்ணடி, பெண்ணடி, என் பெண்ணடி, ஏ என் பத்தினி, அடி கற்பு கரசி, அடியே என் பிச்சு போட்டா என் முண்ட ரசமே, அடி என் எடுவட்ட சிரிக்கி நான் சிரிக்கி அக்கால ஓடி போகடா போகடா கடிக்கு போகடா போய் வைக்க மக்களை போக தள்ளுங்கடா குப்பையில போய்.
பிரச்சனை என்னப்பா உனக்கு?
எனக்கு நீ தாண்டி பிரச்சனை, நீ தாண்டி பிரச்சனை, நீ தாண்டி பிரச்சனை, நீ தாண்டி பிட்டு ரசம் வச்ச முடியும் உனக்கு.
என்னமோ ஆயிருச்சா உனக்கு?
பக்க மக்களை உறிஞ்சு விட்டு அடிப்பேன் டப்பு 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 டப்புன்னு.
ஐயோ
தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க.
எந்த கடத்தை வச்சு பேசிக்கிருக்க நீ? என்ன உனக்கு பிரச்சனை?
நல்லா முண்டமா இருக்காடா அம்மாடி, மசுரை போட்டு மறைக்காதடி, பொழந்து விடுவேன் பொழந்து. இந்த சீனை விட்டா ஆர்லிச்சு வேணாம்ப்பா, ஆர்லிச்சு வேணாம், போயிட்டு போகுது.
யோ என்ன உனக்கு பிரச்சனைப்பா?
சரி அது இருக்கட்டே, உனக்கு எனக்கு சொத்து தர்றாளா இல்ல கொடுக்கறவாங்களா?
எது இருக்கட்டும். இல்லையே, என்னன்னு தெரியலையே.
நீ என் பொண்டாட்டியா இல்ல உன்னை வச்சிருக்கனா?
இல்லையா? ஓ
இல்லையே, அந்த பாக்கியம் இல்லையே.
என்ன என்ன பிரச்சனைப்பா?
பாக்கியம் பாக்கியா இல்லையா?
லாட்டரி சீட்டு, லாட்டரி சீட்டு ஒரு நம்பர்ல மிஸ் ஆயிருச்சுடா.
லாட்டரி சீட்டு ஒரு நம்பர்ல விசாரிச்சுனா.
உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
ஏண்டி சண்டாளி, இங்க என்ன தொழில் பண்ற? என்ன தொழில் பண்ற? என்ன தொழில் பண்ற? அடி சொல்லி தொலை, எனக்கு பித்து பிடிச்சிருச்சு, சொல்லு.
என்ன என்ன ஹரிச்சந்திர சக்கரத்து மாதிரி
எனக்கு இருக்கு.
ஐயோ,
புலம்புறாப்புல.
இந்தா இவளை நீ கேட்ட பல்ல பல்ல பொழந்துக்கிட்டு நிக்கிறான். பல்ல பல்ல பொழக்கிறான், நல்லா பொழ ஓடி சூம்ப கிடஞ்சவளை.
பப்புனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கு மென்னு.
குடும்ப பிரச்சனையா?
ஆமா,
யோ, நான் மாம்பழம் விற்கிறையா?
என்ன தொழில் பண்ற?
மாம்பழம்
மாம்பழமா?
அந்த இருக்கு, அந்த இருக்கு
இதுவா? அங்கே வச்சு இங்க எதுக்கு வந்த? இது மாம்பழமா?
துணியை போட்டு மூடி வச்சிருக்குப்பா.
இது என்ன கொமட்டிக்காய் சைஸ்ல இருக்கு மாம்பழம்ன்றா?
மாம்பழம் தான். கண்ணை நல்லா திறந்து பாரு,
உன் மாம்பழம் நல்லா டெம்பரா இருக்குமா, கொல கொலன்னு இருக்குமா?
டெம்பரா தான் இருக்கும்.
நீனா சொல்லக்கூடாது, நான் புடிச்சு பார்த்து சொல்லணும்.
நான் தான் சொல்லணும். என் மாம்பழம் நான் தான் சொல்லணும். அப்பதான் நீ வாங்கின பிறகுதான் நீ பிடிக்கலாம்.
நல்லா இருக்கடா.
ஓ, உன் பிரச்சனை என்ன?
விட்டேன்னு வச்சுக்க, விட்டேன்னு வச்சுக்க, அத்துப்பட முடியும், அத்துப்பட முடியும், அத்துப்பட முடியும், அத்துப்பட முடியும்.
மைக் எடுத்து மண்டை உடச்சுலையோ? ஃபோன் பண்ண போலீஸ் இங்க வாங்க சீக்கிரம்.
இருக்கட்டும், காவல்துறை நம்ம பக்கம் தான் இருக்கட்டும்.
என்ன என்ன பார்த்து பேசியா?
உன் மாம்பழத்தை காம்பு இருக்கா? இல்ல, எனக்கு உருளைக்கிழங்கு தின்னு, வெண்டிக்காய் தின்னு, மொச்சக்கொட்டை பருப்பு தின்னுனா அது சுருட்டி சுருட்டி அடிக்குது கீழே.
என்ன இருக்கும்?
உன் மாம்பழத்துல காம்பு இருக்கா? காம்பை கிள்னா பால் வருதா?
காம்பக்கெல்லாம் காயில தான் வரும், பழத்துல வராது.
பாலே சூப்பர். அப்படி பேச முடியும் செல்ல குட்டி, என் புச்சு குட்டி.
ம், என்னையா?
காயை கிள்னா பால் வரும், பழத்துல பால் வராது.
ஆமா.
பழத்துல லேசா அப்படி காம்பு அப்படி நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுமே, வருதா?
எப்பா ஏய் ஏய் இருமா இருமா, உனக்கு அனுபவம் இருக்கு, ஊந்தண்டி வந்தது, அதனால அதை வந்து வர வைக்க பார்க்குறியா?
ஓ, நீ பணம் வாங்க வந்தியா இல்ல பிரச்சனை பண்ண வந்தியா? என்ன உனக்கு பிரச்சனை இப்ப?
உன் வியாபாரத்தை சொல்லுவாப்பா ஜம்முன்னு பொறுத்தவன்.
மாம்பழமா மாம்பழம்
இங்கே நமது கிராமத்துக்கு அருகாமையில் உள்ள கொல்லங்குடி தண்டராஜ் அவர்களுக்கு தாதர் வகை இளைஞர் மன்றத்தின் சார்பாக ரூபாய் 400 நன்கொடையாக அளிக்கிறார்கள். இங்கே இவ்வரங்கின் மேடையில் டான்ஸ் நடத்தி கொண்டிருக்கும் சாந்தி அவர்களுக்கு தாதர் வகை இளைஞர் மன்றத்தின் சார்பாக ரூபாய் 200 அன்பளிப்பாக வழங்குகிறோம்.
நல்லா இருக்கணுமியா, நல்லா இருக்கணுமியா. என் பொண்டாட்டி LMT loan வாங்கியிருக்கா, சனியை முடிச்ச முண்டை.
ஆயிருச்சு.
3800 ரூபா வந்துருவாங்க இந்த ஒரு 10ஆம் தேதிக்கு வந்துருவாங்க தான், சத்தியமா வந்துருவாங்க தான். 3800ல இதில் 400 வச்சுன்னா மீதி 3400, 400 கூட நான் போட்டுக்கிறேன். ஒரு 3000 மட்டும் லெவல் பண்ணி கொடுத்தீங்கன்னா
ஓ, விடிய காலைல பாத்திரம் விளக்கணுமா? விடிஞ்சு விளக்கி கொடுப்பாங்க.
இருக்கட்டும். அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்தி அன்பு உள்ளங்கள் இளைஞர்களா சிங்கப்பூர்ல வாழ்ந்து நம்ம வட்டி தாதன். ஆமா, மதவட்டியை சேர்ந்த தாதன் வகையறாக்கள் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய என் உயிரில் மேலான அன்பு நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தாதன் வகையறா அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, நன்றிண்ணே.
எனக்கு அன்பளிப்பு அளித்த அத்தான் அவர்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
சொல்றேன், விட்டு சொல்றேன். ஏ 200 ரூபா கொடுத்ததுக்கே அத்தான்றியே, 500 ரூபா கொடுத்தா மச்சான்பியே, 2000 ரூபா கொடுத்தா என் தங்க கள்ள புருஷான்னு சொல்லுவே போலேடி.
பாடு சொல்றேன்.
மாமலா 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 செல்லத்து மாமலா நான் தானடா. மாமலா மாமலா பல்கவா மாமலா சித்திக்கு மாமலா நான் தானடா. அழகா இருக்கே எனக்கு எப்படி நீ தான் கடிக்க போற. உசர இருக்கே என்னை எப்படிதான் நீ தான் கடிக்க போற. நீலாக மாதிரிதான் அழகாக தாவிதான் அங்கங்க ஒன்ன கடிக்க போற. தீர்மானம் பண்ணி நீ தீர்த்துக்கிட்டது என்ன சுத்தி வாடா தாரே தாரே.
ஏறாத மலை மேலே
ஏறாத மலை மேலே
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு,
இங்கு டான்சராக நடிக்கும் மன்னார்குடி மதுக்கூரை சேர்ந்த சாந்தி அவர்களுக்கு கிராமத்தின் இளைஞர்கள் சார்பாக இந்த விழாவை நடத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களின் சார்பாக பொன்னாடை அணிந்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
மதகுபட்டி அரசு மகன் வடமாடு குழு இளைஞரை சார்பாக ரூபாய் 101. மதகுபட்டி எஸ் இளங்கோவன் சார்பாக அருமை அண்ணன் தன்ராஜ் அவர்களுக்கு ரூபாய் 100.
ஆமா, அறம் 50 வந்துருச்சு. என்னோட தாத்தாக்களா இன்னும் நெருக்கி தொட்டுருச்சு 3800க்கு.
யோ, யாரை கேட்டியா லோன் எடுத்த நீ?
ஆமா, எப்படி அவன் சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
நான் சாந்தி விட்டு இதுல ஏறி
நானும் சாந்தி வீட்டுல ஏறி
நாங்க 4 பேர் இதுல ஏறி
நீங்க பூரா ஏறினா நான் எதான் குச்சி மிட்டாய் வாங்கி சப்பிக்கிட்டு போறேன்.
வேடிக்கை பார்க்க வேண்டியதே.
இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க பாக்குறிய. உளுப்பட்டுமா
நான் ஏறி குளுக்காட்டுமா?
முத்துராசன்னு, நீ விடிய விடிய குளுக்குனாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
ஆனா அந்த பிள்ளை இருக்கையில நீ ஏன் கொடுக்குற?
ஏ தங்க, நீங்க குளுக்குச்சிட்டு போறாளா? ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
மாகாண ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
அங்க விழுந்த மாதிரி நாகிறா தன்னே நானே நானே நானே
நானே நானே தானே நானே
விழுந்த விட்டு கீழ இறங்கி கீழ இறங்கி உன் இதயம் முடிக்க போறேன் தன்னே நானே நானே நானே.
நானே தானே நானே.
குத்துறா அவளை, குத்தி குத்துறா, குத்தி பேர்றா, கொலகேச கொண்டாந்து பாரு அவளை.
ஜட்டியை சாச்சி விட்டுறாத.
விழுது. நீ விடாத விடாதன்னு சொன்னா நான் விடுறதுக்கு ரெடியா இருக்கேன், நீ விடாத விடாதுன்ற. விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி கீழறங்கி
விழுத விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான்.
குலசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டமாக வந்திடுவோம்.
பொன்னழகி குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான்.
குலசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டமாக வந்திடுவோம்.
ஏப்பா ஏய் ஏய், அந்த பிள்ளைய விட முடியாது, மைக்கை போட்டு குத்துறா.
குத்ரா குத்ரா, ஒன்னும் ஆபத்து வராது, பேசாம இரு.
என்ன இந்த புள்ள டான்ஸா போட்டு மைக்க போட்டு குத்தி என்ன பண்றது?
ஏறு மைக்கு.
குத்துற குத்துறன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போனீங்களே ராசாவே.
ஒண்ணு இவ்வளவு குத்தி நெருக்கி வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தான். கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குறி மாறாதடி
வச்ச பார்வை தீராதடி மச்சங்குறி மாறாதடி
தேதிய வந்தன புசவ சந்தன வச்ச பார்வை தீராதடி
தீராதடி மச்சங்குறி மாறாதடி
வச்ச பார்வை தீராத.
மச்சங்குறி மாறாதடி.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
இவளை அப்போது பார்த்த புள்ள இவளை அடையாளம் தெரியவில்லை.
அட என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னமோ சொல்லுறா என் போத தெளியவில்லை. அது என்னன்னு புரியவில்லை.
அப்போது பார்த்த புள்ள இவர் அடையாளம் தெரியவில்லை,
மத்த பிள்ளைலாம் இந்த பிராய்லர் கோழி மாதிரி முழு முழுன்னு, இந்த பிள்ளை நாட்டுக்கோழி மாதிரி.
ஆமாம். ம் தம்பி சத்த வாசி வேணாம், அந்த ஆட்டை போட்டு வரேன். நான் பின்னாடி திரும்பி நான் ஒரு போட்டு போட்டு வரேன்.
உன் தலையெழுத்து மயிறு நீ செத்ததோல அடிச்சு சாகணும்னு நானா அதை நொங்க நோண்டி திங்க போறேன். நொங்க நோண்டி திங்கிறேன் வேறவன். நான் கொதம்பியத்தை நக்கிக்கிட்டு கிடக்குறேன். அப்போது பார்த்த புள்ள
இவர் அடையாளம் தெரியவில்லை.
ஆயிரம் மீன் பிடிக்க போனே ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
சாந்தி ஆயிரம் மீன் பிடிக்க போனே ஆத்துல, இங்க அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேரில், நான் கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேரில்.
சொல்லி போட்ட நேரிலே
உன்னை கைப்பிடிச்சு கொண்டாடுமே ஊருல தேருல. ஆயிரம் மீன்
மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
துருவல்லவுக்கு துணி வட்டணத்து சிலுக்கு துணி பெருமா எடுத்து தார பக்கத்துல வாடி
நான் பத்திரமா எடுத்து தர பக்கத்துல வாடி.
கம்பிக்கார வேட்டி கட்டி பக்கத்துல கொடை கடிக்கி தேர சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். அடி கொஞ்சம் கூட கிறக்க இல்லையா, பஞ்சாபன என் மேலதான் ஆசை இல்லையா.
ஆடி கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா, அடி பஞ்சவன என் மேலதான் ஆசை இல்லையா.
பஞ்சு முட்டா சேலை கட்டி
அஞ்சு மிட்டாய் சேலை கட்டி,
அந்த அந்த ஸ்டெப்புக்கு ஒரு ஆட்டம் ஆடுவேன். பஞ்சு முட்டா சேலை கட்டி இதுல முத்தம் கொடுக்குறான். நல்லா பாடுறா, நல்லா ஆட்டுறாடா. இவன் குண்டியவே இந்த ஆட்ட ஆட்டுறாளே.
என்னையா என்ன அடிச்சிருக்க மனுஷனா? யோ ஓ போயா.
உன்னைய கட்டினவன் கொடுத்தேன், கொடுத்த சூப்பர்ரா.
ஓ அங்க பாரியா.
லபக்கு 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 பஞ்சு முட்டா சேலை கட்டி
அஞ்சு மிட்டாய் சேலை கட்டி,
பட்டு வண்ண லவுக்க போட்டு
பட்டு வண்ண ரவுக்க போட்டு
கஞ்சி கொண்டு போற பல நெஞ்சு குள்ளனி வாரியா.
கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
இதே மாதிரி செய்வோமா? போயாம செய்வோமா?
போயா மணி ஆகுது போயா.
பஞ்சு முட்டா சேலை கட்டி
அஞ்சு மிட்டாய் சேலை கட்டி
அப்படியே நில்லுடி, இது எடுக்கிற உருகாத.
என்னதுக்கு முடிஞ்சிருச்சா அடுத்து நெக்ஸ்ட் போக வேண்டியது தானேயா?
நெக்ஸ்டுக்கு தெம்பு இருந்தாவுல அடுத்த சாட்டு. பட்டு வண்ண லவுக்க ஒட்டு
பட்டு வண்ண ரவிக்க போட்டு.
சுடுறா, சுண்டிலே சுடுறா. விடாதானே விடாதானே அவன் கலந்துக்கிட்டு போயிட்டான்.
என்ன சொல்ற?
Shanthi, I love you.
Dhanraj, I too love.
கிட்டவா சாந்தி.
Dhanraj, Dhanraj
இப்படி கூப்பிட்டவனே வரியே, யாரு கூப்பிட்டாலும் இப்படித்தான் போவியா?
போயா.
கட்டிப்பிடி சாந்தி.
தன்ராஜ்,
ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்கக்கூடாது.
ஏன் தன்ராஜ்
கேப் இருந்தா எவனாவது இடையில சொல்லிட்டு போயிருவேன், அப்புறம் நான் வாயில விரல வச்சுக்கிட்டு தான் தெரியும்.
இந்த கேப்பு போதுமா?
நல்லா இருக்க கட்டிப்பிடி, ஒரு மயிரையும் கொண்டுட்டு போக முடியாது.
சரி தன்ராஜ்.
இந்த தோல் ஒன்று
தன்ராஜ் அக்கா நல்லா இருக்கா?
பெரியக்கா பெரியக்கா
பெரியக்கா
இது பேய் வெள்ளையா இருக்கு பேய்.
இந்த வானாக.
எங்க அது பஞ்சு மிட்டாய்டி, பேய் இல்லடி, மடைச்சிருக்கி.
இந்த பக்கத்து நாடா பாக்குது பேய்.
சிவலிங்கம் மாதிரியே இருக்குல்ல, இருக்கட்டும்.
ஆமா.
சாந்தி,
தன்ராசு, சின்னக்கா நல்லா இருக்கா?
யார் சின்னக்கா?
ஐ ஆம் நோ கல்யாணம் ஆகல, கட்ட பிரம்மச்சாரி, இன்னும் ஆயில் சர்வீஸே பண்ணல,
What பேயே பிச்சுதிங்கிறியா நீ? நீங்களா? ஓ my God.
அப்படியே
எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க?
அடக்கி வச்சிருக்கேன்.
ரெண்டு அக்கா.
எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க?
ரெண்டு அக்கா, ஒன்று ஏர்வாடியில் கட்டி கொடுத்துருக்கு, இன்னொன்று தூத்துக்குடியில் கட்டி கொடுத்துருக்கு.
அப்படிங்களா?
மச்சான் என்ன பண்ற?
சரி மச்சான்
எங்கள் அக்கால கேட்குறாரு, ஏர்வாடியில் தூத்துக்குடியில் கட்டி கொடுத்துருக்க அக்கா என்ன வருது தெரியுமா?
என்ன பண்றாங்க?
அக்காலும் மச்சானும் உப்பளத்தில் வேலை பார்க்குறாங்க.
சரிங்க.
மச்சான் உப்பை பூரா கூட்டுறாரு, அக்கா உக்காந்துக்கிட்டு பாக்கெட்டை பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கு உப்பை.
ஆ ம் சரி.
சாந்தி
தன்ராசு பெரியவனை ஸ்கூல்ல சேர்த்துட்டிப்பா.
என் கடலை உரியாச்சு.
இந்த சீனை விட்டா கட்டி பிடிக்கிற சீன் இல்லை சண்டாளி மகளே. ஒரு தடவை செஞ்சுட்டு செத்து தொலைஞ்சு போயிருவோம். நல்ல செத்து செத்து ஒன்றும் கொண்டு போக முடியாது. இந்த தோல் சுருங்கிருச்சுன்னா நாய் கூட சல்லுப்பு சல்லுப்புன்னு நக்காதடி.
யார் உடனே வா போயா. நான் ஆப்ப வச்சாலும் பொழைச்சிக்கிறேன் போ.
ஆப்பாத்தா நான் கோலா புட்டு வித்தாலும் குறைச்சிக்கணும். வேண்டி சாந்தி, உனக்கு எப்படி இருக்கு நான் கட்டி பிடிக்கும் போது?
தன்ராஜ்
ஏப்பா பெரிய பையனை ஸ்கூல்ல சேர்த்துட்டியா?
இவர் வேற பெரிய பையனா மயிர புடுங்கின பையனா, எந்த பையனும் இல்லை.
யாரு? யாருங்க?
இது ஏர்வாடியில கட்டி கொடுத்துருக்காரு அக்கா.
ஆ அத்தா
அவங்க பையனை கேட்கிறாரு. அத்தான் துபாயில ஏற முடியாம உட்காந்துருக்காரு, பிளேட்ல ஏற முடியாம உட்காந்துருக்காண்டி.
எதுல? சரி சொல்லுங்க.
கையை கட்டில கிட்ட கிரிப்பா கொண்டு வா.
ஆ
போடுங்க போடுங்க.
சொல்லியா?
இந்த சீனை விட்டா அப்புறம் நம்மளுக்கு கட்டி பிடிக்கிற சீன் இல்லை சாந்தி.
அதுக்காக
நல்லா கட்டிப்பிடி சாந்தி. எளவு விழுந்துருச்சு, கடல் அமைய முகரையில தூக்கி வீசு.
தாங்கலை, எங்களுக்கு பொறுக்கலை.
நம்ம ஆளுகளுக்கு காதல் பண்ணாலும் பிடிக்காது, ஒன்றும் பண்ணாலும் பிடிக்காது.
ஏய் சாந்தி, ஒரு கிட்ட தூரம் போய் ஒரு கிட்ட கிட்ட மசைவாதே சொல்லிருங்க.
சரி, ஒரு கீதம் பாடு.
சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கு நீ இல்லாமல் வாடும் வாழ்க்கை வீண்டானோ,
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே,
தினம் தினம் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே.
இங்கு நீ இல்லாத வாழு வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் தவிக்கிறேன்.
பேர தவிக்கிறேன்
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும்,
இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நானும்,
வாடை காலம் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கொதித்திருக்கும் கோடை காலமே நீ வந்தால் குளிர்ச்சியாகலாம்.
நானும் தனிமையே எனது நிலைமையோ, தந்த கவிதையோ கதையோ.
அந்த நாளை எண்ணி வாடும், அந்த நாளை எண்ணி வாடும் வாழ்க்கை நீந்தானோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன்,
சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும்.
உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாகணும்.
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ?
மனமறையில் நீயும் நானும் தான் புச்சூடானாலும் தோன்றுமோ?
ஒன்றாகும் பொழுதுதான் இந்த பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு.
இரு கண்கள் இரு நெஞ்சம், இரு கண்கள் நெஞ்சம் நீரிலாடும் மீன்தானோ?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன்.
உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்க்கை வீண்டானோ?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
செத்துருவேன் சாந்தி, செத்துருவேன் சாந்தி, I love you சாந்தி. நீ இல்லைன்னா செத்துருவேன் சாந்தி. லூசு முண்டை, என்னை விட்டுட்டு போயிடாத லூசு முண்டை சாந்தி.
அத்தான் போமாட்டத்தான் போமாட்டேன்
நல்லா இருக்கியா சாந்தி?
அத்தான். ஆ ஆ.
ஏய், என்னப்பா அண்ணன்?